திருவெண்பாவை பதிகம் முப்பது, திருப்பள்ளி எழுச்சி பாடல் பத்து. புவனியிற் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம், அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் மலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆராவமுதே பள்ளி எழுந்தருளாயே. இதன் பொருள், மானிட வாழ்வின் பெருமிதத்தையும் இறைவனின் பரம கருணையையும் விளக்க முற்படுகின்ற பாடல் இது. திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, நீ எங்களை முழுமையாக ஆட்கொள்ள வேண்டும் என்றால் பூமியில் பிறக்க வேண்டும். அவ்வாறு பிறக்காமல் வேறு உலகங்களில் இருந்து கொண்டு நாட்களை வீணாக போக்குகின்றோம் என்று பிரம்மாவும் திருமாலும் மற்ற தேவர்களும் பூமியில் பிறப்பதற்கு விருப்பம் கொள்கின்றார்கள். வான் கருணையோடு பூமிக்கு இறங்கி வந்து எங்களை முழுமையாக ஆட்கொள்கின்ற ஆராவமுதே இறைவா, நீ விரைவாக எழுந்திருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை செப்பும் பாடல் இது. ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதியில் தொடங்கிய என்ற திருவெம்பாவையும் சிவனாரின் அருள்வதன பேரொளியில் என்று தொடங்கிய திருப்பள்ளி எழுச்சியும் இன்று ஆட்கொள்ள வல்லாய் ஆராவமுதே பள்ளி எழுந்தருள்வாயே என்ற இந்த பத்தாம் திருப்பள்ளி எழுச்சி பாடலுடன் நிறைவு பெறுகின்றது. இதன் உட்பொருள், நில உலகில் மனித பிறவி எடுப்பது பெருமைக்குரியதாம். ஏனென்றால் இப்பிறவியில்தான் இறைவனை முழுமையாகவும் முறையாகவும் வழிபட முடியும். அது மட்டுமில்லாமல் நில உலகில் மனிதர்களாக பிறந்த அடியவர்களுக்கு அருள்வதற்காக இறைவன் பற்பல வடிவங்களில் அவதாரம் எடுத்து இறங்கி வந்துள்ளான். அதற்கு உதாரணமாக மாணிக்க வாசகரே உள்ளார். நரிகளை எல்லாம் பரிகளாக்கி திருப்பெருந்துறையில் குதிரைக்காரனானார் சிவபெருமான். மதுரையில் வந்தி எனும் மூதாட்டிக்காக பிட்டுக்கு மண் சுமந்தார். வேடர் குலத்தில் பிறந்த திண்ணனுக்கு கண் கொடுத்து கண்ணப்பனாருக்கு கண் கொடுத்த இறைவனானார். மேலும் திருச்சிராப்பள்ளியில் பிரம்ம ராட்சசனாக மாறிய ரத்னாவளிக்கு பிரசவ வலியின் போது தாயுமானவனாக மாறினார் எம்பெருமான். இன்னும் பல பல கதைகள் உண்டு. இப்படிப்பட்ட அந்த பெருமை மிக்க பெருங்கடலிடம் நாம் என்ன கேட்டாலும் அது நல்லதொரு எண்ணமாக தர்ம பாதையில் வாழ்ந்து பணிந்து கேட்டோம் என்றால் நமக்காகவும் அந்த எம்பெருமான் உண்மையாலோடு வந்து பொறுப்பான அம்மையும் அப்பனுமாக நம் உள்ளமெனும் வீட்டுக்குள் புகுந்து நமக்கு வேண்டியதை தந்து முக்தியும் அளித்து நம்மை முழுமையாக ஆட்கொள்வார். ஆக இம்மாதம் முழுவதும் நாம் தோழியையோ இறைவனையோ எழுப்பவில்லை. நம்மை நாமே மாயை எனும் உறக்கத்திலிருந்து தட்டி எழுப்பி மேன்மை பாதைக்கு நோக்கி நகர முயற்சித்தோம். இந்த மார்கழி மாதம் முழுவதும் உயரிய திருவெண்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சியை தவறாமல் படித்து அனைவருடன் பகிர்ந்தமை இறைவன் எனக்கு கொடுத்த வரமாக கருதுகின்றேன். என்னோடு பயணித்த அனைவருக்கும் பற்பல நன்றிகள். அந்த எம்பெருமானின் அருள் நம் அனைவருக்கும் கிடைத்து இந்த பிரபஞ்சமெல்லாம் செழிப்போடு வாழ அவனை வேண்டி வணங்குவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.